ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு MAMMOTH பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப பனி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல தான் இந்த MAMMOTH இருந்திருக்குது. ரொம்ப பெரிய மிருகன்றனால இதை வந்து நிறைய பேர் வந்து இதை கொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதோட உண்மையான பேர் என்ன அப்படின்னா WOOLLY MAMMOTHன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து எப்போ இருந்திருக்கு அப்படின்னா ஒரு 3 லட்சம் ஆண்டுக்கு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியில் வந்து இருந்திருக்கு. இது இருக்கிற இட பேர் வந்து என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா அந்த MAMMOTH ஸ்டெப்பின்னு சொல்லுவாங்க. என்னென்னா அது இருக்கிற அந்த பிளேஸோட பேர். ஏன் அப்படின்னா அதிகமாக பனி இருக்குல்ல, அதனால நம்ம அப்படி சொல்கிறோம். இது வாழ்ந்த பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சைபீரியா, அலாஸ்கா, கனடா, வட ஐரோப்பா இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது அதோட செல்சியஸ் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். 40 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி குளிரில் இருந்திருக்கு. இது என்னென்ன சாப்பிடுதோ நார்மல் அனிமல்ஸ், யானை மாதிரி இருக்கிறது, புல், கொடி, சிறுதானியங்கள், தாவரங்கள், பனிக்குள்ளே இருக்கிற செடி, இந்த மாதிரி இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்குது. அப்போ வந்து மனிதர்களுக்கும் இதுக்கும் எப்படி தொடர்பு வந்திருக்கு அப்படின்னா, மனிதருக்கு தேவையானது என்னென்ன, இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதோட தந்தம் கிட்டத்தட்ட 2, 5, 6 மீட்டர் பக்கம் இருக்கும். தடிமனும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மேக்ஸிமம் மனிதர் என்ன பண்ணுவாங்க, தந்தத்தை கடத்துறது. அதோட ரோமங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பனியில் இருக்கனால பெரிய பெரிய ரோமங்களாக இருக்கும். அதனால அதை எப்படியாவது இது பண்ணணும்னு சொல்லி கொல்லணும்னு சொல்லி நிறையா மனிதர்கள் ஆசைப்படுறாங்க. அது எதுக்காக கொல்றாங்க அப்படின்னா அதோட இறைச்சி, தோல், தந்தம், எலும்பு இதுக்காகலாம் கொல்றாங்க. இந்த தந்தத்தை என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். புது புதுசாக இந்த கிஃப்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்கல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க தந்தத்தில். இறைச்சி ஆக்சுவலாக சாப்பிட்றது அதுக்கு தான் பண்ணுவாங்க. தோலை வந்து அவங்க வந்து பெல்ட்டு, அப்புறம் கம்பளி, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களும் பனிக்காலத்தில் வாழ்ந்தனால அதை கொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து கம்பேர்ட் டு ஏஷியன் யானையப்படி பார்த்தா ஏஷியன் யானைக்கு அப்பான்னு கூட சொல்லாங்க. அந்த அளவுக்கு இதோட ஹைட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஏஷியன் எலிஃபெண்ட்லாம் எப்படி இருக்கும்னா அதோட முதுகுக்கிட்ட இருந்து அப்படியே வளைஞ்சு மேலே வரும். ஆனால் இது எப்படின்னா தலையிலேருந்து அப்படியே ஸ்லைடாக இருக்கும், ஸ்லோப்பாக இருக்கும், ஒரு ஸ்கர்ட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும் இதோட இது பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக. ஆனால் இது என்னன்னா எல்லாமே சொல்கிறாங்க 3 லட்சத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. மனுஷனால் கொல்லப்பட்டுச்சு, காலநிலை மாற்றனால இறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான ஃபேக்ட் என்னன்னா அது இல்லாமல் இது 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய இடத்துல வாழ்ந்திருக்கதா வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா இது மனுஷனால் மட்டும் சாகலை, காலநிலை மாற்றம்னாலையும் செத்துருக்கு. அப்புறம் அதுக்கு நிறைய இனப்பெருக்கம் இல்லாதனாலையும் இறந்துருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது இன்னொன்று என்னன்னா ஒரு சில தீவுகளில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது 2000 வருஷத்துக்கு முன்னாடியும் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா சைபீரியாவில் வந்து ராங்க்யூல் ஐலாண்டுன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய மிருகத்தை நம்ம வந்து நம்ம பொக்கிஷமாக இருந்த ஒரு மிருகத்தை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஏஷியன் கண்ட்ரியில் இருக்க யானையை அதோட டிஎன்ஏ கூட ஒத்து போகிற மாதிரி இந்த மமுட்டை வந்து ரெடி கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னு சொன்னோன்னா இதனால நன்மை தான் நிறையா இருக்கே தவிர தீமைன்னு இல்லை. இதோட அந்த அறிவியல் கொண்டு வரதுக்கான பேர் பார்த்தீங்கன்னா டி எக்ஸ்டிங்ஷன் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. அது கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பண்ணி பார்க்கலாம். கொண்டு வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இனி எல்லாமே ஆராய்ச்சியாளர்கள் கையில் தான் இருக்குது. இது மாதிரி வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.